ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி என்ன பார்க்க போகிறோன்னா குடமிளகா தொக்கு தான் செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்கும். சும்மா விளக்கி சாப்பிட்லாம், அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். காரமே இருக்காது அந்த மிளகாவில், செம்ம சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து நான் வந்து சப்பாத்திக்கு தான் வந்து குடமிளகா தொக்கு செய்கிறேன். அதுக்கு எப்படி செய்யணும் பார்த்துலாமா வாங்க. எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். குடமிளகா, ஒரு பச்சை சாரி வெங்காயம், தக்காளி எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் புளிப்பு தன்மையாக இருக்கணும்னா ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ வந்து கடாய் நல்லா சூடாகணும்னா எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து அந்த குடமிளகா வாங்காமல் தான் வந்தேன். எப்போயாச்சும் டைம் வாங்குவேன் தான். வாங்காமல் வரும்போது தான் லாஸ்ட்டில் வந்து ரெண்டு மூணு அம்மாங்களாம் அவங்கள்ட்ட வாங்கவே மாட்டாங்க. எப்போதும் நான் பார்க்கும்போதெல்லாம் அவங்கள்ட்ட வாங்க மாட்டாங்க. அவங்கள்ட்ட ஒரு காயோ ரெண்டு காயோ நான் வாங்கிட்டு வருவேன். வாங்கினா கூட ஏதாச்சும் அந்த காய் வாங்கினா கூட இருந்தால் கூட அந்த காய் வாங்கிட்டு வருவேன். ஏன்னா அவங்களுக்கும் வியாபாரம் போகணும், அவங்கள்ட்டையும் அவங்களுக்கும் யாராச்சும் சேல்ஸ் ஆகினா அவங்களுக்கும் கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்களா, அதனால் அவங்கள்ட்ட வாங்கிட்டு வருவேன். ஏதாச்சும் ஒரு ரெண்டு காய் வாங்கிட்டு வருவேன். இந்த டைம் வந்து குடமிளகாவும் சவுசோ காயும் வாங்கிட்டு வந்தேன். சவுசோ காய் நான் செய்யவே இல்லை, அப்படி தான் வச்சுருக்கேன். வாங்கிட்டு வந்தேன். அவங்கள்ட்ட ஏதாச்சும் ஒரு வியாபாரம் போகட்டும்னு சொல்லிட்டு. அவங்களும் கஷ்டப்பட்டு தானே வராங்க. அவங்கள்ட்ட கண்டிப்பாக யாரும் வாங்கவே மாட்டாங்க. யா எங்கே நிறைய இருக்கோ அங்கே தான் போய் வாங்குவாங்க. இந்த கம்மியாக இருக்க சைடு இந்த வயசானவங்கள்ட்டலாம் வாங்கவே மாட்டாங்க. அது மாதிரிலாம் நீங்களாம் வாங்குங்க, அவங்களுக்கும் கொஞ்சம் பாவம் தானே அவங்களும். நான் அப்படி தான் வாங்குவேன். நீங்களாம் எப்படி வாங்குவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வெங்காயம் சேர்த்து நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. அதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். இப்போ தான் எல்லாம் கத் இது கட்டை வாங்கினதுனால கட்டை நல்லா சே மெலிசாக நல்லா கட் பண்ண கற்றுக்கிட்டேன் நான் கத்தியில். கையெல்லாம் இப்போ கொஞ்சம் கட் பண்ணுறதில்ல, ஏன்னா கத்தி கட்டை இருக்கனால கையெல்லாம் கட் பண்ணிக்கிறதில்ல அடிக்கடி. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா பச்சை வாடை போகணும். இது வந்து சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்கூடயும் நல்லாயிருக்கும். இன்னும் பொடியாக நறுக்கி நம்ம வந்து தொக்கு செஞ்சோம்னா இட்லி கூட இது மாதிரிலாம் வச்சு சாப்பிடலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றினா இட்லி தோசைக்கெலாம் வச்சுக்கலாம். தண்ணிலாம் சேர்க்கல, இதுக்கு தண்ணி சேர்க்காம தான் நான் செய்ய போகிறேன். ஏன்னா பச்சை இந்த குடமிளகா சீக்கிரம் வெந்துடும். ரைஸ்லாம் இருக்கும்ல, அது மட்டும் சீக்கிரம் வெந்துடும். அதனால் சீக்கிரம் அது வந்து சமைக்கக்கூடிய பொருள் தான் இது. எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கிட்டு இருக்கும்போது தக்காளி சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்மள்ட்ட வந்து காலைல வச்சு வெண்டைக்காய் குழம்பு எல்லாம் சாப்பாடு இருக்குது. நைட்டுக்கு வந்து தான் நான் செய்கிறேன். நான் நேற்று நைட்டு செஞ்சது இன்றைக்கி தான் வீடியோ போடுறேன். தக்காளி சேர்த்து நல்லா வதங்கிக்கிட்டு இருக்குது. அது கூட உப்பு சேர்க்கணும்ல, உப்பு சேர்த்துடலாம். கிளைமேட் வந்து மழை வர மட்டும் தான் தெரியுது. நேற்று சரியான வெயில், இன்றைக்கி வந்து மழை வர மட்டும் தான், வெயிலே இல்லை அதிகம். மழை வர மட்டும் தான் கிளைமேட் அப்படி தெரியுது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமைனால இன்றைக்கி என்ன சாப்பிட்னா தக்காளி சாதம், வாழைக்காய் பொரியல். நாளைக்கு இந்த வீடியோ வரும்.
நம்ம நேற்று இந்த வீடியோ போடணும்னு நினச்சது நேற்று போட முடியல, எடிட் பண்ணுறதுனால இன்றைக்கி தான் நம்ம எடிட் பண்ணி போடுறோம். நேற்று எடிட் பண்ண முடியல. இப்போ குடமிளகா நல்லா கொஞ்சம் மெல்லிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்கவே கூடாது, நல்லா வதக்கிக்கலாம். இங்கே ரெடி பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்ம ஊராக இருந்தாலும் கூட பரவாயில்ல, எங்கேயாச்சும் போய் வயல் கூட உட்காந்து ரெடி பண்ணலாம். இங்கே வந்து எங்கேயும் போக முடியாது, எல்லாம் பக்கத்துலேயும் சவுண்டு கேட்டே தான் இருக்கும். பக்கத்தில் கோழி கத்தும், நாய் கத்தும், மனுஷங்க கத்துவாங்க, எல்லாருமே கத்துவாங்க. எடிட் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டம். காலிலேருந்து இப்போ எடிட் பண்ணுவோம், அப்போ எடிட் பண்ண, இப்போ எடிட் பண்ணுவோம்னு நினச்சிட்டே இருந்தேன், எடிட் பண்ணவே முடியல. பக்கத்தில் வேறு ஒரு டெத் ஆகிடுச்சு, அவங்க வேறு ஒரே சவுண்டு அழுதுட்டு அப்படி இப்படி இருந்தாங்களா. சரி அவங்களாம் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் தான் வீடியோ எடிட் பண்ணிகிட்ருக்கேன். வயசானவங்க தான் இறந்து போனாங்க, பக்கத்தில் கொஞ்சம் தூரம், ரெண்டு வீடு தள்ளி. குடமிளகா சேர்த்து நல்லா கிண்டி விட்டு மூடி போட்டு மூடியாச்சு. நம்ம வந்து சூட்லேயே நல்லா வெந்துடும். அந்த ஹீட்லேயே நம்ம தண்ணி சேர்க்கவே தேவை கிடையாது, கொஞ்ச நேரத்துலேயே வெந்துடும். இப்போ வந்து மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மசாலா வந்து பெருசாக எந்த மசாலாவும் இல்லை, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சிக்கன் மசாலா அவ்வளோதான் சேர்க்க போகிறோம். சிக்கன் மசாலா சேருங்க, செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. எந்தளவுக்கு நீங்கள் காரம் சாப்பிடுவீங்க அந்தளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துங்க. ரொம்பலாம் நான் அந்த மிளகா காரம் இருக்கவே இருக்காது. நம்ம விதையெல்லாம் எடுத்துடுறோம், விதைய எடுத்தோன்னா கொஞ்சம் கூட காரமே இருக்காது. கொஞ்சம் மல்லித்தூள், மஞ்சத்தூள், சிக்கன் மசாலா, இவ்வளோ தான் மசாலா சேர்க்க போகிறேன். வேறு எந்த மசாலாவும் இல்லை. உங்களுக்கு தண்ணி வேணும்னா தண்ணியாக வேணும் அப்படின்னு சொல்லி தொக்கு ரொம்ப தண்ணியாக வேணும்னு சொன்னால் நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். எனக்கு தண்ணி தேவையில்லை. நம்ம சப்பாத்தி தான் சாப்பிட போகிறோம், நல்லா கிரேவி பதத்துக்கு நல்லா இருந்தால், தொக்கு பதத்துக்கு இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் தண்ணியே சேர்க்கல. உங்களுக்கு தண்ணி வேணும் அப்படின்னு சொல்லிட்டா தண்ணி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நான் கிண்டிகிட்டு இருக்கும்போது எனக்கு ஃபோன் மேலே ஃபோன் வந்துகிட்டே இருந்துச்சு. அது என் ஃப்ரெண்டு தான் மூணு மாதம் கழிச்சு தான் ஃபோன் பண்ணுறா. மேரேஜ் போனது அவங்க மேரேஜ் தான் போயிருந்தேன். மூணு மாதம் கழிச்சு இப்போ ஃபோன் பண்ணுறான். சரி ஃபோன் அட்டன் பண்ணி பேசணுன்ட்டு அட்டன் பண்ணி பேசினா அவள் ஃபோனே வைக்கல. எப்படியும் ஒரு மணி நேரம் பேசினதுனால தொக்கும் ரெடி ஆயிடுச்சு. நான் கீழேயும் இறக்கி வச்சாச்சு. ஏன்னா அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கலை, ஃபோன் பேசிகிட்டு இருக்கும்போது வீடியோ எடுக்கலை. இது அப்படியே வந்து மூடி வச்சுட்டா. மூடி வச்சதுக்கப்புறம் ஃபோன் வந்துச்சு. ஃபோன் பேசிகிட்டே இருந்தனால, ஃபோன் அடிச்சுட்டே இருந்தனால சரி ஏதாவது அர்ஜென்ட்டாக இருக்குமென்ட்டு ஃபோன் அட்டன் பண்ணேன். அதுக்கப்புறம் அவள் ஃபோனே வைக்கல. ஒரு மணி நேரம் பேசியிருந்தனால ஒரு மணி நேரம் கழித்து பார்த்தா தொக்கெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் இறக்கி வச்சு நல்லா ஆறிடுச்சு. பாருங்கள், சூப்பரான தொக்கு ரெடி ஆயிடுச்சு. குடமிளகா தொக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க கூட சாப்பிட்லாம், அந்தளவுக்கு காரமே இருக்காது. செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.